வணக்கம் நேயர்களே. தேர்தல் நெருங்கும் நேரத்தில் தேர்தல் பத்திரங்கள் தற்போது ஆளும் பாஜக அரசுக்கு மிகப்பெரிய நெருக்கடியை ஏற்படுத்தி வருகிறது. தற்போது எஸ்பிஐ வங்கி தேர்தல் பத்திர விவரங்களை தேர்தல் ஆணையத்திடம் சமர்ப்பித்திருக்கிறது. Future Gaming and Hotel Service என்ற நிறுவனம் ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல் அரசியல் கட்சிகளுக்கு நன்கொடையை வாரி வழங்கியிருக்கிறது. யார் இவ்வளவு தொகையை நன்கொடையாக அளித்தது என்று ஆராய்ந்த போதுதான் பல திடுக்கிடும் தகவல்கள் சிக்கின. Lottery martin தான் இந்த நிறுவனத்துக்கு சொந்தக்காரராம். இந்த பெயரை எங்கோ கேட்டது போல் உள்ளதா? நமக்கு நன்கு தெரிந்தவர்தான் அவர். யார் இந்த Lottery martin? இவர் பின்னணி என்ன? ஆயிரம் கோடிகளுக்கு மேல் அரசியல் கட்சிகளுக்கு நன்கொடை வழங்கும் அளவுக்கு இவர் என்ன தொழில் செய்கிறார் என்பதை பார்க்கலாம். பாஜக அரசு கடந்த இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு தேர்தல் பத்திரங்கள் மூலம் அரசியல் கட்சிகளுக்கு நன்கொடை அளிக்கும் ஒரு சட்டத்தை நடைமுறைப்படுத்தியது. இதன் மூலம் யார் எந்த கட்சிக்கு எவ்வளவு ரூபாய் நன்கொடை அளிக்கிறார்கள் என்ற விவரம் வெளியே தெரியாது. இதனால் தேர்தல் பத்திர முறைக்கு கடும் எதிர்ப்பு கிளம்பியது. இந்த சட்டத்தை எதிர்த்துதான் உச்சநீதிமன்றத்தில் வழக்குகள் தொடரப்பட்டன. உச்சநீதிமன்றத்தின் உத்தரவின்படி எஸ்பிஐ வங்கி தேர்தல் பத்திர விவரங்களை தேர்தல் ஆணையத்திடம் இரு தினங்களுக்கு முன்பு சமர்ப்பித்தது. அந்த விவரங்கள் மக்கள் பார்வைக்கு வெளியானது. அதில் அதிகபட்சமாக அரசியல் கட்சிகளுக்கு நிதி கொடுத்த லிஸ்டில் டாப்பில் இருப்பது இந்த Future Gaming and Hotel Service நிறுவனம். யாருடைய நிறுவனம் என தேடிய போதுதான் இது கோவை லாட்டரி மார்டினுக்கு சொந்தமானது என்பது தெரிய வந்தது. இந்நிறுவனம் மட்டும் ஆயிரத்து முன்னூற்று அறுபத்தி எட்டு கோடி ரூபாயை அரசியல் கட்சிகளுக்கு நன்கொடையாக வழங்கியிருக்கிறது. கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு இடி ரைடில் சிக்கிய Lottery martin ஏன் இவ்வளவு கோடிகளை அள்ளி அரசியல் கட்சிகளுக்கு நன்கொடையாக அளித்தார் என்ற கேள்வியும் எழாமல் இல்லை. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், யார் இந்த Lottery martin? இவர் இதற்கு முன் சிக்கியது எங்கே? மார்டின் குழும நிறுவனங்களுக்கு சொந்தக்காரர் தான் இந்த Lottery martin. Lottery King என்று இவரை சொல்வதுண்டு. மியான்மரில் கூலி தொழிலாளியாக இருந்த இவர் கோவைக்கு வந்து செட்டில் ஆனார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டில் லாட்டரி ஏஜென்சிஸ் என்ற நிறுவனத்தை தொடங்கினார். தமிழகத்தில் மட்டுமின்றி கர்நாடகா, கேரளா, மகாராஷ்டிரா, மேற்கு வங்கம், கோவா, மத்திய பிரதேசம் உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களில் தனது லாட்டரி நிறுவனத்தை விரிவுபடுத்தி எதிர்பாராத இமாலய வளர்ச்சியை கண்டார். லாட்டரி விற்பனையில் ஜாம்பவானாக திகழ்ந்து வரும் இவர் கால் பதிக்காத துறைகளே இல்லை என்று சொல்லலாம். ரியல் எஸ்டேட், கட்டுமானம், விஷுவல் மீடியா, டெக்ஸ்டைல், ஹாஸ்பிட்டாலிட்டி, சுகாதாரம், கல்வி, சாஃப்ட்வேர், விவசாயம், ஆன்லைன் கேமிங், கேசினோஸ் என அனைத்து துறைகளிலும் நுழைந்து வெற்றியும் கண்டார். அவருக்கு தொடர்புடைய எழுபதுக்கும் மேற்பட்ட இடங்களில் வருமான வரித்துறையினர் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு சோதனை நடத்தினார்கள். அப்போது இரண்டாயிரத்து ஒன்பது காலகட்டத்தில் சிக்கிம் மாநில லாட்டரி விதிகளை மீறி ரூபாய் தொள்ளாயிரத்து பத்து கோடி வருவாய் ஈட்டியதும், அந்த வருவாயை நாற்பதுக்கும் மேற்பட்ட நிறுவனங்கள் மூலம் மாற்றி முதலீடு செய்ததும் சோதனையில் கைப்பற்றப்பட்ட ஆவணங்கள் மூலம் தெரியவந்தது. இதனைத் தொடர்ந்து மார்டின் மீதும் அவரது பங்குதாரர் ஜெயமுருகன் மீதும் அமலாக்கத்துறை வழக்கு பதிவு செய்து அவருக்கு சொந்தமான சொத்துக்களை முடக்கியது. இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு அப்போது முதலமைச்சராக இருந்த கருணாநிதி கதை வசனம் எழுதிய இளைஞன் படத்தை லாட்ரி மார்டினின் மார்டின் புரொடக்ஷன்ஸ் தான் தயாரித்தது. அதன் பிறகு அதே ஆண்டில் ஆட்சி மாறி அதிமுக ஆட்சிக்கு வந்ததும் கோயம்புத்தூரில் பதிவு செய்யப்பட்ட ஒரு நில அபகரிப்பு வழக்கில் மார்டின் கைதானார். அடுத்த பதினைந்து நாட்களில் அவர் குண்டர் சட்டத்திலும் கைது செய்யப்பட்டார். தடை செய்யப்பட்ட லாட்டரியை விற்றது உட்பட ஒட்டுமொத்தமாக பதினான்கு வழக்குகள் அவர் மீது தொடுக்கப்பட்டன. பிறகு குண்டர் சட்டத்தை சென்னை உயர்நீதிமன்றம் ரத்து செய்தது. சுமார் ஏழு மாதங்கள் சிறையில் இருந்த மார்டின் எல்லா வழக்குகளிலும் ஜாமீன் பெற்று வெளியில் வந்தார். இதன் தொடர்ச்சியாக கடந்த இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு கணக்கில் வராத பணத்தை சட்டப்பூர்வமாக்குவதற்காக போலி பத்திரங்களை தயார் செய்த புகாரில் மார்டினின் மனைவி லீமா ரோஸ் கைது செய்யப்பட்டார். கடந்த இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு கோயம்புத்தூரில் பொதுக்கூட்டம் ஒன்றில் மோடி பங்கேற்றபோது அதே மேடையில் லீமா ரோஸ் மார்டினும் கலந்து கொண்டது சர்ச்சையானது. அடுத்தடுத்து வருமான வரி சோதனை, இடி ரைடு என சிக்கி செய்திகளில் இடம் பிடித்து வந்தார் மார்டின். இப்படி ரெய்டில் சிக்கியவர் எப்படி திடீரென ரெய்டு நடந்த சில மாதங்களில் எத்தனை கோடிகளை அரசியல் கட்சிகளுக்கு நன்கொடையாக அளித்தார் என்பதை இப்போது புரியாத புதிராக உள்ளது. உச்சநீதிமன்றம் எஸ்பிஐ வங்கிக்கு வரும் பதினெட்டாம் தேதிக்குள்ளாக தேர்தல் பத்திரம் தொடர்பான முழுமையான விவரங்களை வெளியிட உத்தரவிட்டுள்ளதால் Lottery martin எந்த கட்சிக்கு அதிக நன்கொடை அளித்தார் என்ற தகவல் அதில் தெரிந்துவிடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தேர்தல் நெருங்கும் நிலையில் தேர்தல் பத்திரங்கள் குறித்து அடுத்தடுத்து வெளியாகும் தகவல்கள் பாஜகவுக்கு நெருக்கடியாக அமையும் என எதிர்க்கட்சிகள் கருத்து தெரிவித்து வருகின்றன.